ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா போட்ட கோலம் தான். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ப்ரௌனிமா, எங்கள் செல்ல ப்ரௌனி இது. ப்ரௌனி தங்கம், என்ன பண்ணுறீங்க ப்ரௌனிமா? அவ்வளோதான், ஒரு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வாங்க அப்படியே நெல்லிக்காய் மரம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பிஞ்சு நிறைய விட்டுருக்குது. திராட்சை கொத்து மாதிரி அழகாக இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் போய் காற்று வாங்கி அப்படியே ரீல்ஸ் எடுக்கலாம் ஃபேன் போட்டுன்னு பார்த்தா ரீல்ஸ் எடுத்தா மாதிரியே தெரியல. சரி சும்மா அப்படியே காற்று வாங்கின்னு அப்படியே எங்கள் அப்பா முன்னாடி ஒரு ஆக்ஷன் போட்டேன். எங்கள் அப்பா பார்த்து சிரிச்சிட்டு இருந்தார், என்னம்மா பண்ணுற அப்படின்னு. அவருக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் பண்ணுறது. அப்படி பார்த்தா அவர் கை மேலே எங்கள் அணிக்குட்டி விளையாடிட்டுருக்கு. அடி தங்கம் என்ன பண்ணுறேன்னா எங்கள் அப்பா ஒரு வீடியோ எடுமா ஒரு வீடியோ எடுமான்னாரு. அப்படியே அவர் கையில் விளையாடுறதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அவர் சோல்ட்ரு மேலே ஏறி பிடிக்கவே முடியாது அவங்கள. அப்படியே போய் நம்ம பிடிச்சி கொஞ்சம் தூக்கி வச்சிட்ருக்கலாம்னு பார்த்தா ஓடுறான். அங்கேருந்து பிடிச்சி ஒரு வழியாக அவனுக்கு பிஸ்கெட் கொடுக்கலாம்னு பார்த்தா என்னதோ கொடுக்குறாங்களே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம். மேலே உக்காந்துட்டு சாப்பிட வச்சாச்சு. இவர் எப்படி வந்தார்னா, இவர் குட்டிலேயே வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதில் நாங்கள் சவுண்டு கேட்குதுன்னு போய் பார்த்தா இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவர் ஒருத்தர் இன்னொருத்தர் விளையாண்டுக்கிறாரு. அப்புறம் குட்டி இட்டுன்னு வந்து நாங்கள் பால் கொடுத்து பத்திரமா பார்த்துக்கணும், வளர்ந்தவொடனே விட்டுடலான்னு நாங்கள் பால் கொடுத்து பத்திரமா வச்சுட்டு வந்தோம். வளர்ந்துச்சே விட்டுடலாம் அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் வெளியே விட்டால் அவங்க என்ன செய்கிறாங்க, காலையில் விட்டோடனே போய் நல்லா நெல்லிக்காய் மரம் முருங்கை மரம்லாம் விளையாடிட்டு கரெக்டாக 5 மணி ஆனால் ஷார்ப்பாக அவங்க கூண்டுக்கு வீட்டு உள்ளே வந்துடுறாங்க. கரெக்டாக 5 மணிக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஜன்னல் வழியாக வருவார், ஒருத்தர் வந்து வாசல் வழியாக வந்துட்டு அவங்கவுங்க இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நாங்கள் கொடுத்தா எதுனா எங்கள் அப்பா கொய்யாக்காய் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து தருவார். இல்லை சாப்பிட்டு அவங்க போய் படுத்து நல்லா தூங்கிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சாப்பிட்றான் பார்த்தீங்களா? அப்படி கொஞ்சம் அசக்குனா போதும் இறங்கிடலாமா அப்படின்றான். அப்புறம் சரி குழந்த சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கோசம் வெயிட் பண்ண, சாப்பிட்ற வரை வெயிட் பண்ணி தானே ஆகணும், இல்லை அவன் சாப்பிடாம போயிடுவானே. எவ்வளோ அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் செல்ல அணிக்குட்டி. அது எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா என் தங்கச்சி அவங்க இல்லாமல் அவ்வளோதான். ஒரு நாள் காணோன்னா கூட சுற்றி சுற்றி தேடிட்டு இருப்பாங்க அழுதுகிட்டு. அந்த மாதிரி பாசம் வச்சுட்டாங்க அவங்க மேலே. அவங்க போய் ஜாலியாக ஃப்ரீயாக விளையாடிட்டு கரெக்டாக 5 மணி ஷார்ப்பாக வந்துடுறாங்க பாருங்கள். ஐயோ எங்களால் நம்பவே முடியல. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வெளியே விட்டோன்னே அவங்க பாட்டுன்னு வெளியே போயிட்டாங்களே. எங்கள் அப்பா ஒரு பக்கம், எங்கள் அம்மா திட்டுறாரு, வெளியே விட்டியே குழந்தைங்க எங்கே போச்சோம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு மூலையில் தேடுறோம், எங்கேயோ பத்திரமா சேஃப்டியாக இருந்தால் பரவாயில்லன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு ஷார்ப்பாக வராங்க உள்ளே. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அதுவும் ஒரு வாட்டி எடுத்து அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். காலையில் போனாங்கன்னா ஷார்ப்பாக 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இவரும் சாப்பிட்டு முடிப்பார் சாப்பிட்டு முடிப்பாருன்னு பார்த்தா அவரும் பொறுமையாக சாப்பிட்ருக்காரு பாருங்கள்.
அவருக்கு என்ன வேலை இருக்குது? அவள் தான் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. பாய் சொல்லு அனிமா, பாய் சொல்லு. அவள் தான் இறங்கிட்டாங்க. பாய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.